நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அஹ், நீண்ட இடைவெளிக்கு பிறகு அஹ், ஒரு பதிவு. கொஞ்சம் வேலைகள், அஹ், மற்றது இப்போ லீவில் இருக்கிறதுனால வந்து அஹ், குடும்பத்தோட இருக்கைகளை வந்து பதிவுகள் போடுறதுக்கு நேரம் கிடைக்காது. அஹ், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அது முக்கியம். அதனால தான் இந்த பதிவுகள் வேற கொஞ்சம் தாமதம். அப்புறம் வேலை ஸ்டா ஆரம்பிக்கும் போது மறுபடியும் தொடர்ந்து பதிவுகள் வரும். ஆஹ் உங்களோட ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஆஹ் ஆதரவு என்று சொல்கிறத விட ஒரு அன்பு. ஓகே, எல்லாரும் நலந்தானே? ஆஹ் இன்றைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லலாம். என்னென்னு சொன்னால், இப்போ நிறைய உறவுகள் இங்கே பிரான்ஸில் உள்ள உறவுகள், நிறைய உறவுகள் வந்து அஹ் இந்த கார் லைசன்ஸ் எடுக்கிற பற்றி, பஸ் லைசன்ஸ் எடுக்கிற பற்றி நான் பதிவுகள் போட்டுருக்கிறேன். என்னோடய ஃபேஸ்புக்லேயும் போட்டுருக்கிறேன். அப்போ என்ன சொன்னால், தேவையில்லாமல் காசை கொண்டு போய் கொடுத்து அஹ், மாட்டுப்படாமல் அஹ், தாங்களே முயற்சி செய்து எடுக்கிறதுல வந்து ஒரு லாபம் இருக்குது. என்னென்னு சொன்னால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். மற்ற என்ன ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், பாச பிரச்சனை என்று சொல்லித்தான் பயந்து பயந்து ம், கதைக்காமல் தெரிஞ்சு கொள்ளாமல் அப்படியே இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அஹ், உங்களோட முயற்சி கண்டிப்பாக அதில் வந்து பலனை தரும். நீங்கள் கா கார் லைசன்ஸ் திருப்பி திருப்பி வந்து நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது கார் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அஹ், மொழி வந்து ஒரு ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டாலே, மற்றது நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை வந்து கோட் படிக்கைகளை வந்து திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை நீங்கள் படிக்கைகளை வந்து அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பலனை தரும். அதனால தான் இந்த கார் லைசன்ஸ் எடுக்கிறேன்னாலும் சரி, என்ன சொன்னால் கன வருஷமாக வந்து நானும் வந்து கார் லைசன்ஸ் இல்லாமல் தான் இருந்தேன் நான். அஹ் என்ன சொன்னால் ஒரு பயம், மற்றது நாங்கள் சரியாக கதைக்கிறோமா இல்லையான்னு தெரியாதானே மொழி பிரச்சனை, அஹ் மற்றது ஒரு ம், ஒரு உந்துதல், அதாவது ஒரு ஒரு ஊக்கம், அதாவது வந்து இதை எடுக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றதை வந்து எங்களுடைய மக்களும் சொல்லித்தர்றது கொஞ்சம் தயக்கம். அப்போ அதால் வந்து எங்களாலேயும் அதுக்குள்ள போக முடியாமல் இருந்ததுனால வந்தால் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியலை. இப்போ வந்து கொஞ்சம் கேள்வி பதில் தரலாம், கேட்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் உறவுகள் வந்தால் தானே வந்து நான் கேள்வி பதிலை வந்து கேட்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு நாலஞ்சு உறவுகள் வந்தால் கொஞ்சம் கேள்விகள், பொது அறிவு கேள்விகள் கேட்கலாம். மற்றபடி கன நேரம் இல்லை. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் உங்களோட இன்றைக்கு கண்ணாலை பிறகு வீடியோ போடுறதுனால வந்து நிறைய விஷயங்களை வந்து கதைக்க முடியாமல் போயிருச்சு. எல்லாரும் நலந்தானே?
இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டுருப்பீங்கள். எல்லா எல்லா வலைத்தளங்கள்லேயும் வந்து நிறைய விஷயங்கள் போய் கொண்டிருக்கு தானே. அதில் வந்து நல்ல விஷயங்களை மட்டும் எடுங்கள், மற்ற விடயங்களை விட்டுருங்கள். ந நல்லது, அதாவது வந்து ஒரு நம்பிக்கையான விஷயங்கள் ஏதாவது மக்கள் போட்டால் அதுக்கு அதை பாருங்கள். அதுக்கு பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஏதாவது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், பிடிச்சிருக்கலாம். அப்போ அதுகளை அதில் அதுகளை நோக்கி போங்கள். மற்றபடி கண்டிப்பாக வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இங்கே உள்ள ஒரு ஃப்ரான்ஸில் உள்ள உறவுகள் உறவுகள் வந்து இந்த லைசன்ஸ் வந்து ஒரு முக்கியமான விஷயம். மொழி ஒரு விஷயம், மற்றது ஒரு லைசன்ஸு முக்கியமான விஷயம். ஒரு குடும்பம் ஒன்று இருந்தால் இங்கே வந்து கண்டிப்பாக வந்து கார் தேவை. ஏதோ ஒரு விதத்தில் வந்து சின்னதாக இருந்தாலும் குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்தாச்சும் ஒரு கார் இருக்க வேணும். இருந்தால் தான் நீங்கள் குடும்பத்தை வந்து நாங்கள் வெளியில் எங்கேயும் போய் வர்றதுக்கெல்லாம் நல்லது. அப்போ அதனால் வந்து அப்போ இங்கே வந்து மொழி பிரச்சனை இருக்கிறனால வந்து இது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு பயம் இருக்கும். ஆனால் வந்து பயந்தோன்றதான் நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டீங்கள். பயம் என்று இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்றும் நடவாது. பயப்பட தேவையில்லை, முயற்சி செய்யுங்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி படிக்க படிக்க வந்து அது உங்களுக்குள்ளேயே வரும். இங்கே இங்கேயே வந்து இப்போ நான் இருக்கிற இடத்துலயே வந்து ஒரு ஃப்ரெஞ்சு பிள்ளை, எல்லாம் மொழி பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து பதினெட்டாவது தடவை தான், பதினெட்டு தடவை வந்து கிடைக்கல. கோட் எழுத எழுத பெயில் பெயில் விட்டு பெயில் விட்டு கடைசியாக இப்போ எடுத்தது எடுத்தார்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சூழல் இருக்குது. ஆனால் எங்களை எங்களோட மக்களுக்கு அப்படி இல்லை. ஜாலின் வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்ன சொன்னால் நேரம் கிடைக்கல, வேறு வேறு வேலைகள், மற்றது ஃபேஸ்புக்கில் வந்து இந்த பஸ் சம்மந்தப்பட்ட விடயங்கள் போடுறதுனால லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட விடயங்கள், இப்போ வந்து வெக்கேஷனில் இருக்கிறதுனால வந்து அப்போ குடும்பத்தோடு இருக்கணுன்றதுக்காக நேரம் கிடைக்கல, அதனால் போட முடியலை. தொடர்ந்து வரும். இப்போ நீ அடுத்த மா இந்த மாதம் இன்னொரு ரெண்டு கிழமையில வந்து ரெண்டு வாரத்தில் வந்து மறுபடியும் வந்து பதிவுகள் வந்து தொடர்ந்து வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் நலமான் தானே? நலம் தானே? எப்படி இருக்கிறீங்கள்? இப்போ ஒரு ஏழு பேர் இருக்கிறீங்கள். அப்போ இது சம்மந்தமான வந்து அதான் சொன்னேனே. ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம், குட் ஈவினிங் குட் ஈவினிங். எப்படி இருக்கிறீங்கள்? நலமா இருக்கிறீங்களா?
நான் இப்போ வந்து ஒரு வ- கேள்விக்குள்ள போவோம். என்ன கேள்விகள் கேட்குறேன்? பொது அறிவு கேள்விகள். ஏற்கனவே நான் அதை அப்படி கேட்குறது தானே உங்களுக்கு தெரியும். இப்போ கண்ணால் இல்லை. இப்போ மறுபடியும் வந்து அதை வந்து கண்ணால் விட்டு போச்சுன்னு சொன்னால் அப்புறம் மக்களோட தொடர்புகள் இல்லாமல் போயிடும். அதுவும் ஒன்று இருக்குல்ல. அதனால் வந்து இடைக்கிட வந்து கண்டிப்பாக என்ன ஒரு ரெண்டு கிழமையில வந்து மறுபடியும் தொடர்ந்து அஹ், நான் அஹ், இந்த நேரடியாக நேரடி ஒளிபரப்பு போடுவேன். அஹ், சந்தோஷம், நன்றிகள் நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு. நான் இப்போ கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் தாண்டி இருக்குமா போடையில். இப்போ வந்து மற்றது அந்த தோட்ட பதிவுகள், தோட்டம் வந்து இப்போ நல்லா போய் கொண்டிருக்குது. நல்ல பீன்ஸ் எல்லாம் நல்லா விளைஞ்சு கொண்டிருக்குது. சந்தோஷமாக இருக்குது. உருளைக்கிழங்கு அறுவடை எல்லாம் முடிஞ்சுது. அஹ் உருளைக்கிழங்கு அறுவடை முடிஞ்சு அறுவடை முடிஞ்சு மறுபடியும் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். முளை எல்லாம் வந்து நல்லா வந்து கொண்டிருக்குது. அஹ் பாவக்கண்டு, மற்றது பூசணி, மிளகாய் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. சரி, இப்போ வந்து கேள்விக்குள்ள போவோம். அஹ் நான் கேட்குறேன், கேள்விகள் கேட்போம் ஒரு கொஞ்ச நேரம் உங்களோட. அஹ் முதலாவது கேள்வி வந்து அஹ், அஹ், காடுகள் காடுகள் அதிகமுள்ள நாடுகள், காடுகள் அதிகமுள்ள நாடுகள் மூன்று கூறுங்கள். காடுகள், அதாவது வந்து உலகத்திலே வந்து காடுகள் அதிகம் உள்ள நாடு முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது எதென்று சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியா அப்படியா மூணு மாசம் ஆயிடுச்சா? பாத்தீங்களா, அவ்வளவு அவ்வளவு வேகமா போயிருச்சு என்ன. நன்றி நன்றி. ஆனா வந்து இனி வ- இனி வரும், இனி வந்து நான் நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பா அஹ், தொடர்ந்து பதிவுகள் போடுவேன். அஹ், சந்தோஷம். இப்போ நீங்க கண்ணாலே பிறகு வந்தது, அஹ், நீங்கள் இவ்வளோ பேர் ஆதரவு கொடுக்கறதுக்கு நன்றி. அஹ், உலகத்திலேயே காடுகள் அதிகமுள்ள முதல் மூன்று நாடுகள். ஆஹ், ஆஸ்திரேலியா அது மூன்றுக்குள்ள வராது. இதை விட பெரிய நாடுகள் இருக்குது. பெரிய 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 ஆஹ், காடுகள் அதிகமுள்ள நாடுகள் வந்து முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது எது என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆஸ்திரேலியா வந்து ஆஹ், பின்னுக்கு இருக்கு இந்த நாடுகளோட ஒப்படைக்கல. ஆஸ்திரேலியா கண்டம் தானே, அது ஒரு தனி கண்டம். ஆஹ், நாடுகள் என்று பாக்கியங்களை வந்து வேறு நாடுகள் இருக்குது. ஆஹ், ஒரு ஆச்சரியமான விஷயம் என்று சொன்னால் எல்லாம் அப்படி இருக்குது நிறைய நாடுகள். ஆஹ், சொல்லுங்கள் பார்க்கலாம். காடுகள் அதிகமுள்ள நாடுகள் கூறுங்கள். வணக்கம் வணக்கம் அன்புராஜன், வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நலமா இருக்கிறீங்களா?
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேரம் கிடைக்கல, நான் கண்டிப்பாக பதிவுகள் போடுவேன். பொது அறிவு கேள்விகள், தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றதுல சந்தோஷம். கண்டிப்பாக இப்போ வெளியில் வந்திருக்கேன். அப்போ அதனால் வந்து ஒரு கொஞ்ச நேரம் உங்களோட இருந்துட்டு போவோம்னு சொல்லி, என்ன சொன்னால் கன நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ என்ன அண்ணா ஐயா வந்து கண்ணால் ஆள் இல்லை காணாமல் போயிட்டாருன்னு சொல்லி, அதனால தான் திருப்பி கேட்குறேன். கூறுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை கூறுங்கள். காடுகள் அதிகமுள்ள நாடுகள் முதல் மூன்று இடத்துல உள்ளது எந்த நாடுன்னு சொல்லுங்கள். காடுகள், காடுகள், ஆ காடுகள் அதிகமுள்ள நாடுகள். யா, நான் நலம், நலம். நன்றி, நன்றி அன்புராஜன், நன்றி, நன்றி. நீங்கள் நலம்தானே? காடுகள் அதிகமுள்ள நாடுகள் தெரியுமா யாருக்காச்சும்? தெரிந்தால் கூறுங்கள். காடுகள் அதிகமுள்ள நாடுகள் தெரிஞ்சால் கூறுங்கள். அமேசான், அமேசான், அமேசான் காடு, அமேசான் காடு. நான் கேட்டது நாடுகள், எந்த நாடு? காடுகள் அதிகமுள்ள நாடுகள். கிட்ட வாரீங்கள், அமேசான் கிட்ட வந்துட்டீங்கள். அமேசான் எங்கே இருக்குது? எந்த நாட்டில் இருக்குது கூறுங்கள் பார்க்கலாம். அமேசான் காடு எந்த நாட்டில் இருக்கு? அமெரிக்கா, அமெரிக்கா வந்து காடுகள் அதிகமுள்ள நாடுகள் பட்டியலில் வந்து அமெரிக்கா வந்து நாலாவது இடத்துல இருக்கு. முதல் மூன்று இடம் வேற நாடுகள் இருக்குது. பெரும்பாலும் அமெரிக்கா மட்டும் இல்லை, அமெரிக்கா அமெரிக்கா வந்து இருக்குது. ஆனால் வந்து அது பத்து இடத்துக்குள்ள பத்தாவது இடத்துக்குள்ளே இருக்குது அமெரிக்கா. அதுக்கு முன்ன காடுகள் அதிகமுள்ள நாடுகள் வந்து வேற இருக்கு. முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது இந்த வரைக்குள்ள வந்து இப்போ இந்தியாவும் அதுக்குள்ள வரும். ஆனால் வந்து அது மற்ற நாடுகளோட ஒப்படைக்கல குறைவு. இந்தியா, சீனா எல்லாம் வருது. பத்துக்குள்ள வந்து இந்தியா, சீனா எல்லாம் இருக்குது. ஆனால் முதல் மூன்று நாடுகள் நாடுகள் என்று பார்க்கல வந்து வேறு நாடுகள் இருக்கு கண்டிப்பாக. வணக்கம் சகோதரி, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? ஆ, நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். காடுகள் அதிகம் உள்ள நாடுகள், முதல் மூன்று இடத்துல உள்ள நாடுகள் அ, தெரிந்தால் கூறுங்கள். Hello hello, how are you? Good evening, good evening. Yeah, thank you, thank you, thank you for joining. Fine, fine, fine. And you? காடுகள் அதிகம் உள்ள நாடுகள், ஆ, மூன்று நாடுகள். அ, மு- முதலாவது இடத்துல, ரெண்டாவது இடத்துல, மூன்றாவது இடத்துல எந்தெந்த நாடுகள் இருக்குன்னு தெரியுமா? வாழ்த்துக்கள் சகோதரி, சகோதரி வாழ்த்துக்கள். ரஷ்யா தான் முதலாவதா இருக்கு. யா யா ரஷ்யா முதலாவது. ரெண்டாவது மூன்றாவது இடத்துல வந்து ஆ, இருக்குது. Thank you, thank you. Yeah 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 Canada, கனடாவும் இருக்குது. நன்றிகள் சகோதரி, நன்றிகள். என்ன ஒரு நாடு கிட்ட வருது. அ, யா ரஷ்யா, யா ரஷ்யா இருக்குது. ரஷ்யா தான் முதலாவது. ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா வந்து கண்டம் ம், சகோதரி. ஆஸ்திரேலியா வந்து அது தனி கண்டம் தானே. அதுன்ற பரப்பளவு வேற மாதிரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையோரம் மட்டும்தான் ஆஸ்திரேலியாவில் வந்து மக்களோட குடிய மக்கள் குடியேறி இருக்கிற இடம் வந்து எல்லாம் க கரையோரம். ஆஹ் காடு வனாந்தரம் வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து அதுக்கு மேலேயும் போய் கொண்டிருக்குது உள்ளால. நடுவில் ஒன்று மேலே காடுகள் தான் இருக்குது ஆஹ் ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும். ஆஹ் யா யா நாடுகள் மட்டும், நாடுகள் மட்டும். ஆஸ்திரேலியா வந்து அது தனி கண்டம்ன்றதுனால வந்து அஹ், நாடு தான். ஆஸ்திரேலியா நாடு தானே. ஆனால் இருந்தாலும் அது கண்டமாக இருக்கிறதுனால வந்து அது இந்த பரப்பளவு மிக மிக அதிகம். அஹ், அதான் சொன்னேன், பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையோரம் தான் அதுகள் தலைநகரங்கள் எல்லாம் இருக்குது. நடுவில் வந்து தனியாக காடுகள் தான், காடுகள் வனாந்தரம் நிறைந்த இடம் தான். சவுத் ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ், சவுத் ஆப்பிரிக்காவிலும் காடுகள் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஆஹ் முதலாவது வந்து ரஷ்யா இருக்குது. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து பிரேசில். அந்த பிரேசில் வந்து அமேசான் காடுகள், வனாந்தரங்கள். அஹ் பிரேசில்ல வந்து காடுகள் கூட. ஹாய், வணக்கம், வணக்கம் மகள், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? பிரேசில், யா யா பிரேசில். வாழ்த்துக்கள் சகோதரி, வாழ்த்துக்கள். ஆஹ் முக்கியமா வந்து முதல் மூன்று இடத்துல இருக்கிறது வந்து ரஷ்யா, பிரேசில், கனடா. இந்த மூன்று நாடுகள் வந்து முக்கியமான முதல் இடத்துல இருக்குது. ஆஹ் யா யா பிரேசில், வாழ்த்துக்கள்.
இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது? இந்தியா வந்து எட்டாவது இடத்துல இருக்கு. சைனா ஏழாவது இடத்துல இருக்கு. அதுக்கு முன்னாடி வேற வேற நாடுகளும் இருக்குது. அ இந்தியா வந்து யா ஒன்றுல இருந்து பத்துக்குள்ள வந்து இந்தியா, சைனா எல்லாம் வரும். ஆ தென்னாப்பிரிக்காவில ஐயா அதிகமாக இருக்கிறது தெரியும். பிரேசில் என்று.